இயேசுவிலே பிரியமானவர்களே, பிரியமுள்ள பணி ஃபாதர் ஆக்டிவிஸ், பணி Father Lourdes Xavier and Father N T Irudayaraj, இந்த காதலர்கள் தினத்தினன்றுக்கு இங்கே ஒன்று கூடி இந்த திருப்பலி ஆற்ற என்னை அழைப்பதற்கு நோக்கம் எனக்கு என்னன்னு தெரியல. நான் வேற எங்கேயும் போயிடக்கூடாது என்று காப்பதற்காகவோ அல்லது இவர் மட்டும் ஏன் போய் தனியாக காதல் தினத்தை கொண்டாடணும் அப்படி என்ற நோக்கத்தோடோ அல்ல, இங்கே தான் இருக்கிறார்கள் உண்மையான காதலர்கள், இங்கே வாங்க, இவர்களுடைய காதலிலே நீங்கள் மூழ்கி முத்தெடுங்கள் என்று சொல்லி அழைத்திருக்க நான் நினைக்கின்றேன். எனவே இந்த அழைப்பிற்கு நன்றி கூறுகின்றேன். அன்பினாலே வந்த ஒரு அழைப்பு என்பதில் எனக்கு நிச்சயமாக சந்தேகம் இல்லை. காதலுக்கு உண்மையான அர்த்தம் அன்பு என்று சொன்னால் அந்த அன்பை பெறுவதற்கு இதை விட ஒரு சிறந்த இடம் கிடையாது. அந்த அனு அன்பை அனுபவிப்பதற்கு இந்த திருப்பலியை தவிர மிக வல்லமைமிக்க நிகழ்ச்சி எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா அன்பின் வெளிப்பாடுதான் இந்த திருப்பலி. அன்பின் முழுமையைத்தான் நாம் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த காதல் தினத்திலே இங்க இருக்கின்ற எல்லா காதலர்களுக்கும், மாஜி காதலர்கள், இந்நாள் முன்னாள் காதலர்கள், இப்பொழுது காதலித்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Happy Valentine's Day. காதல் என்பது புனிதமானது நிச்சயமாக. ஏனென்றால் அது அன்பின் ஒரு இன்னொரு வார்த்தை தான், இன்னொரு பாஷையில் தான் அது காதல் என்று நாம் அழைக்கின்றோம். நம்முடைய கலாச்சாரத்தில் அது இப்பொழுது இருக்கின்ற ஊடகங்களிலே அது வேறு விதமாக சித்தரிக்கப்பட்டிருந்தாலும் அதனுடைய முழு அர்த்தம் அன்பு. இந்த அன்பின் நாளிலே இதற்கு பாதுகாவலராக கூட ஒரு ஆயிரம் மறைசாட்சியுமான புனித வேலண்டைன், ஆக்சுவலி இது வேலண்டைன்ஸ் டே என்றும் அழைக்கப்படுகிறது. அவர்தான் இன்றைய நாளுடைய புனிதராக கருதப்படுகின்றார். எனவேதான் இன்றைய வாசகமான நற்செய்தியை, இயேசுவினுடைய அந்த அன்பின் கட்டளையை உங்களுக்கு நற்செய்தியாக வாசித்திருக்கின்றோம். இந்த நான் சொன்னபடி இந்த திருப்பலி இந்த அன்பை நாம் கொண்டாட நமக்கு மிக மிக அற்புதமான வாய்ப்பாக இருக்கிறது. இந்த அன்பிலே மூழ்கி இந்த அன்பினால நிரப்ப பெற்று இந்த அன்பின் சாட்சிகளாக நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த நல்ல நாளிலே, இந்த மகிழ்ச்சியான நாளிலே, அதுவும் அன்னையினுடைய நாளிலே இங்கே உங்களோடு சேர்ந்து இந்த அன்பின் திருப்பலியை நிறைவேற்றுவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த அன்பின் திருப்பலி நம்முடைய வாழ்வின் ஆதாரமாக இருக்கிறது. இந்த வாழ்வின் திருவ திருவாழ்வின் ஆரம்பமும் முடிவும் இதிலே தான் இருக்கிறது என்று திரு திருச்சபையினுடைய கோட்பாடுகள் மிக அருமையாக சொல்லும். பத்தாம் எண்ணிலே மிக அருமையாக சொல்லுகிறது. The source and summit of Christian life. நம்முடைய வாழ்வினுடைய ஆரம்பமும் முடிவும் இதிலே தான் இருக்கிறது. அது எப்படி என்பதை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் இங்கே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இப்படி நீங்கள் இந்த அன்பை முழுமையாக பெற நல்லது ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற தந்தை அவர்களை பாராட்டுகின்றேன். அவருடைய இந்த தவ முயற்சி இறைவன் தொடர்ந்து ஆசீர்வதித்து இன்னும் பல மக்களுக்கு இந்த ஆண்டவருடைய அன்பை முழுமையாக கிடைக்க இன்னும் பலர் இந்த மையத்திலே வந்து இறை அன்பை முழுமையாக அனுபவிக்க அதற்காக தொடர்ந்து உங்களோடு சேர்ந்து ஜெபிக்கின்றேன். நம்புக்குரியவர்களே, இந்த மறையுரை ரொம்ப நேரம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னுடைய பள்ளி நிர்வாகி தன்னை சொல்லி அனுப்பினார். அங்கெல்லாம் நிறைய பேர் பேசிட்டு இருப்பாங்க. அதுவும் லூர்து சேவையெல்லாம் போயிருக்காரு. அவர் எப்படி ரொம்ப மூச்சை கொடுத்து பேசியிருந்திருப்பாரு. நீங்க போயிட்டு மறுபடியும் பிரசங்கம் வைக்கணும்னு அவசியம் இருக்காது. போதாத குறைக்கு என்டி இருதயராஜ் வேற வந்திருக்கிறாரு. ரெண்டு ஜாம்பவான்கள் இருக்காங்க. அதோடு நம்முடைய ஆஸ்தான குரு மோடிக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, இல்ல இல்ல மோடிக்கு ஒரு பேர் சொல்லுவாங்களே, மோடிக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க, ராஜகுருவா நம்முடைய அவர் வேற காலையிலிருந்து உங்களை அன்பினாலே நிறைத்திருப்பார். ஆண்டவருடைய வார்த்தையாலே உங்களை ஆழப்படுத்தி பலப்படுத்தியிருப்பார். இந்த வெயில் நேரத்தில் நான் மறுபடியும் எதனா சொல்லணுமான்னு நான் யோசித்திருந்தேன். ஆனால் நான் சொல்ல வேண்டியது நிச்சயமாக ஒன்று இருக்கிறது. அதை நினைவுபடுத்திதான் நான் வேகமாக ஓடி வந்தேன். அங்கே பல வேலைகள் இருந்ததுனாலே உடனடியாக புறப்படு வரமில்லை. வழக்கமாக என்னுடைய நீண்ட தூர டிரைவர் ஃபார் லூர்து சேவியர் தான். இன்னைக்கு என்ன நினைச்சேன் தெரியல, இவனை கூட்டிட்டு போனா அவன் ஒரே தொந்தரவா இருக்கு, அதனால நான் மட்டும் தனியா வரேன்னு கிளம்பி வந்துட்டார். அவர் கிளம்பி வந்திருப்பாடு தான் நான் வண்டியை தேடி வாகனத்தை தேடி இங்க வர வேண்டியதா இருந்தது. ஆனால் வருவதற்கு முன்னாடியே நான் என்னையே தயார் செய்து கொண்டிருந்தேன். முக்கியமாக திருத்தந்தையுடைய ஒரு சுற்றுமடலை இன்றைக்கு உங்களுக்கு நினைவுபடுத்தி, அந்த சுற்றுமடல் அன்பை பற்றி சொல்லுகின்ற அருமையான ஒரு சுற்றுமடல். திருத்தந்தை பிரான்சிஸ் எழுத ஆரம்பித்து அதை கடந்த செப்டம்பர் அக்டோபர் மாதம் நான்காம் தேதி திருத்தந்தை லியோ அவர்கள் அதை வெளியிட்டார்கள். அதனுடைய பெயர் வழக்கமாக திருத்தந்தையுடைய சுற்றுமடலுடைய பெயர்கள் அந்த சுற்றுமடலுடைய முதல் ரெண்டு வார்த்தைகளாக இருக்கும். இந்த சுற்றுமடலுடைய முதல் ரெண்டு வார்த்தை டிலெக்சித்தே, டிலெக்சித்தே. யாராவது படிச்சிருக்கீங்களா? தி லெக்சித்தே, D I L E X Y sorry I, அடுத்த வார்த்தை தே, டிஇ. ஸோ அது லத்தீன் மொழியிலே வழக்கமாக திருத்தந்தையினுடைய கடிதங்கள் முதலில் லத்தீன் மொழி எழுதப்படும், அப்புறம் தான் மற்ற மொழிகளில் மொழிபெயர்க்கப்படும். கூகுள்ல தமிழ்ல இருக்குது, மலையாளத்தில் இருக்கு, தெலுங்குல இருக்குது, சரிங்களா? நீங்க கூகுள்ல தேடினீங்கன்னா கிடைக்கும். தி லெக்சித்தே லியோவினுடைய சுற்றுமடல், போப் லியோவினுடைய சுற்றுமடல், அவருடைய முதல் சுற்றுமடல். முழுமையாக அவர் எழுதாவிட்டாலும் பிரான்சிஸுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி அவருடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி அதை எழுதி முடித்து வெளியிட்டிருக்கின்றார். இந்த தி லெக்சித்தேனுடைய தமிழ் அர்த்தம் ரொம்ப சுலபமானது. என்ன அது? அன்பே கடவுள், ஆனால் விவிலியத்திலே வருகின்ற அந்த மேற்கோளை காட்டி தான் ஆரம்பிக்கின்றார். திருவெளிப்பாடு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே வருகின்ற அந்த மூன்று வார்த்தைகளை எடுத்து இங்கே திருத்தந்தை சொல்வார். என்ன சொல்கின்றார்? I have loved you. நான் உங்களை அன்பு செய்திருக்கிறேன். யாரை அன்பு செய்திருக்கிறேன்? நான் உங்களை அன்பு செய்திருக்கிறேன். Praise the Lord. Praise. யார் சொல்றது? கடவுள் சொன்னது. திருத்தந்தை அந்த வார்த்தைகளை எடுத்து இந்த சுற்றுமடலை ஆரம்பிக்கிறார். I have loved you. நான் உங்களை அன்பு செய்திருக்கிறேன். எப்படி? எப்பொழுது? வலுவற்றவர்களாக இருந்து நீங்கள் இருந்த பொழுது, வலுவற்றவர்கள் என்று இந்த திருவழிபாடு சொல்லுகின்ற பொழுது, பாவத்தில் நீங்கள் இருந்த பொழுது, நீங்கள் வீழ்ந்து விட்ட பொழுது, நீங்கள் என்னை விட்டு விலகி சென்று விட்ட பொழுது நான் உங்களை கைவிடவில்லை. இறைவாக்கினர் எசாயாஸ் அடிக்கடி சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, பால் குடிக்கின்ற பிள்ளையை தன் தாய் மறந்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன். என்ன அதிகாரம்? இறைவாக்கினர் எசாயாஸ் இதெல்லாம் அடிக்கடி சொல்லியிருப்பார் கண்டிப்பா ஃபாதர் உங்களுக்கு. எசாயாஸ் எத்தனையாவது அதிகாரம்? எத்தனையாவது அதிகாரமா? நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். பால் குடிக்கின்ற பிள்ளை, அப்படி என்றால் ஒரு தாய் தன் பிள்ளையை மறப்பாளா? அப்படிப்பட்ட கடவுள் தான் நம்முடைய தந்தை. அவரைத்தான் இங்கே நாம் சந்திப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த அன்பிலே மூழ்கி எடுக்கின்றோம். எப்படி, எப்படிப்பட்டவர் அவர்? அவர் நம் மீது வைத்த அன்பு எப்படிப்பட்டது? விவிலியத்தினுடைய எல்லா வசனங்களும் அதைத்தான் திருப்பி திருப்பி சொல்லுகின்றது. இந்த விவிலியத்தினுடைய சாராம்சமாக இருக்கின்ற யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள் சொல்லுகின்றது, தன் மீது விசுவாசம் வைத்தவர்கள் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காக தன் ஒரே பேரான மகனையே விலையாக அளிக்கும் அளவிற்கு கடவுள் என்ன செய்தார்? அன்பு செய்தார். அதைத்தான் வேதம் நமக்கு திருப்பி திருப்பி சொல்லுகிறது. இந்த சுற்றுமடல முதல் பகுதியில இரண்டாவது சாப்டர்ல திருத்தந்தை விவிலியத்திலிருந்து மேல பல மேற்கோளை காட்டுகின்றார். இந்த கடவுள் நம்முடைய கடவுள், அன்பு செய்த கடவுள், அன்பினாலே நம்மை ஆட்கொண்ட கடவுள், அன்பினாலே நம்மை உருவாக்கிய கடவுள், அன்பினாலே நம்மை தேடி வந்த கடவுள். நாம் வீழ்ந்து விட்டாலும், நாம் விலகி சென்றாலும், நாம் அவருடைய அன்பை வேண்டாம் என்று புறக்கணித்தாலும் நம்மை விட்டுவிடாத கடவுள். அவர் அந்த அன்பிற்காக என்ன செய்கின்றார்? தன்னுடைய ஒரே பேரான மகனை நமக்கு விலையாக அளிக்கின்றார். அந்த அன்புதான் இங்கே கொண்டாடப்படுகிறது. இங்கே ஒவ்வொரு முறையும் இந்த பீடத்திலே நாம் அந்த அன்பைத்தான் பெருகி பருகி கொண்டிருக்கின்றோம், அந்த அன்பைத்தான் பருகி கொண்டிருக்கின்றோம். அந்த அன்பினால் தான் மீண்டும் புதுப்பிக்கப்படுகின்றோம். அதைத்தான் திருத்தந்தை மிக அருமையாக சொல்லுவார். மோயிசன் காலத்திலிருந்து மட்டுமல்ல, ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து மீண்டும் மீண்டும் கடவுள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற வார்த்தை, I have loved you. நான் உங்களை அன்பு செய்திருக்கிறேன், நான் உங்களை அன்பு செய்து கொண்டிருக்கிறேன். எனவே நீங்கள் பயப்பட தேவையில்லை. இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நான் நடக்கிறதாலும் தீமையான எதற்கும் நான் அஞ்சேன். ஏனென்றால் அவருடைய கோலும் கைத்தடியும் நம்மை தேற்றும். சங்கீதக்காரர் இருபத்தி மூன்றுல சொல்லுகிற வார்த்தை, உங்கள் வலப்பக்கம் ஆயிரம் விழலாம், உங்கள் இடப்பக்கம் பத்தாயிரம் விழலாம், ஆனால் தீமையான எதுவுமே உங்களை அணுகாது. திருப்பாடல் ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்க வேண்டிய ஒரு திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்று, அதிலே வருகின்ற வசனங்களில் உங்கள் கால் கல்லின் மேல் மோதாதபடி தாங்கிக் கொள்ள தன் தூதர்களுக்கு ஆண்டவர் கட்டளை இட்டிருக்கின்றார். Praise the Lord, Praise the Lord. அந்த அன்பின் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வசனத்தை தான் நான் இன்றைக்கு நற்செய்தியாக வாசிக்க கேட்டோம். கடவுளுடைய அன்பை இந்த உலகிற்கு அளிக்க வந்த கடவுள், கடவுளுடைய திருக்குமாரன் என்ன செய்தார்? தான் கடவுள் தன்மையில் இருக்க வேண்டிய நிலை பிடித்துக் கொண்டிருக்க வேண்டிய ஒன்றாக கருதாமல் தம்மை தாழ்த்தி மரணம் மட்டும், சிலுவை மரணம் மட்டும் தம்மை தாழ்த்தி நமக்காக அவர் தம்மை உயிரை அளித்தார். பிலிப்பியருக்கு கடிதத்தில் வருகிற அருமையான ஒரு கவிதை, இரண்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து பதினோரு வசனங்கள் இருக்கிற அருமையான ஒரு கவிதை, கிறிஸ்டலாஜிக்கல் ஹிம் என்று சொல்லுவார்கள். மிக அருமையாக இருக்கும் படிப்பதற்கே. தமிழில் மொழிபெயர்ப்பு மிக அருமையாக இருக்கும், கிரேக்கில் படித்தால் இன்னும் அறிவு மிக அதிகமாக இருக்கும். கெனோசிஸ் என்ற ஒரு வார்த்தை அந்த பவுல் அடிகளார் பயன்படுத்துவார். இயேசு தன்னை முழுமையாக வெறுமையாக்கி கொண்டார். வெறுமையாக்கி கொள்கிற பொழுது ஒரு பாத்திரத்தை அப்படியே தலைகீழ கவுத்தா என்ன ஆகும்? அதுல எதுவும் ஒட்டிட்டு இருக்காது. நீர் இருக்கிற ஒரு பாத்திரத்தை, ஒரு திராவகம் இருக்கின்ற பாத்திரத்தை கவிழ்த்தால் அதுல எதுவுமே இருக்காது. அப்படித்தான் இயேசு என்ன செய்தார்? தன்னை முழுமையாக கையளித்தார். கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் கடவுளோடு இருக்க வேண்டியதை பிடித்துக் கொண்டிருக்க வேண்டிய கருதாமல் தம்மை தாழ்த்தி மரணம் மட்டும், சிலுவை மரணம் மட்டும் தம்மை தாழ்த்தினார். எதற்காக? நம் மீது வைத்த அன்பினாலே. நம் மீது வைத்த அன்பிற்கு அவர் இறுதி சாசனம் எழுதுகின்ற விதமாகத்தான் அவர் அந்த செய்கையை செய்தார். அதனால்தான் இயேசுடைய சிலுவையை பார்த்து ஒரு குழந்தை, சிலுவை தொங்கிக் கொண்டது இயேசுவை பார்த்து ஒரு குழந்தை கேட்டார், இயேசுவே நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் என்ன அன்பு செய்கிறீர்கள்? இயேசு கேட்டார், நான் எந்த அளவுக்கு அன்பு செய்ய நீ தான் சொல்ல பார்க்கலாம், இந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டார். ம்ஹும், இவ்வளவு இருக்குமா ஆண்டவரே? இன்னும் அதிகமா. இவ்வளவு இருக்குமா? இல்ல. இவ்வளவு இருக்குமா? இயேசு சொன்னாரா, இல்ல இல்ல, இவ்வளவு எல்லையில்லாத அளவுக்கு நான் உங்களை அன்பு செய்கின்றேன். எல்லையில்லாத அன்புக்கு நாம் அடிமைகளாக இருக்கின்றோம் அன்புக்குரியவர்கள். அதனால்தான் எல்லாரை விட காதலர் தினத்தை நாம் தான் அதிகமாக கொண்டாட உரிமை நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் அந்த அன்பிலே நாம் மூழ்கி இங்கே வந்திருக்கின்றோம். அந்த அன்பை பெறுவதற்காக வந்திருக்கின்றோம். இந்த அன்பு நமக்கு முழுமையாக தரப்பட்டிருக்கிறது. இந்த சிலுவை சொல்லுகின்ற பாடம் அதுதான். இந்த அளவிற்கு கடவுள் நம்மை அன்பு செய்து கொண்டிருக்கிறார். எந்த அளவிற்கு? தனது கடைசி சொட்டு ரத்தம் வரை நமக்காக சிந்தி நாம் மீட்படைய வேண்டும் என்பதற்காக அவர் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தார். அந்த சிலுவையை பார்க்கின்ற பொழுதெல்லாம், அந்த சிலுவையில் பலி ஏற்றிய பலியை இங்கே நிறைவேற்றுகின்ற பொழுதெல்லாம் நம் உள்ளத்திலே இந்த திடமான நம்பிக்கை இருக்க வேண்டும். என்ன நம்பிக்கை? இந்த அன்பு நமக்கு முழுமையாக இருக்கிறது. இந்த அன்பிலிருந்து எதுவுமே நம்மை பிரிக்க முடியாது.
பவுலடிகளார் ரோமியருக்கு எழுதிய கடிதத்தில் சொல்லுகின்ற மிக அருமையான ஒரு கவிதை. எட்டாம் அதிகாரத்தை அடிக்கடி எடுத்து வாசித்து பாருங்க. இன்றைக்கு மட்டுமல்ல, வீட்டில் இருக்க எட்டாம் அதிகாரம் முழுவதுமே மிக அருமையான ரோமியருக்கு எழுதிய கடிதம். பல சட்ட நுணுக்கங்களை விளை விவரித்துக் கொண்டிருந்தாலும், விசுவாசத்தை பற்றி மிக தெளிவாக எடுத்து சொன்னாலும், மீட்பு பெறுவதற்கு ஒரே வழியே விசுவாசம் தான் என்று சொல்லி அடிச்சு சொன்னாலும், அன்பை பற்றிய ஒரு அருமையான ஒரு பகுதி, அதுவும் கடவுளுடைய அன்பை பற்றி சொல்லுகின்ற பகுதி நாம் என்றைக்கும் மறக்கக்கூடாத ஒரு பகுதி. எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை பாருங்க. கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? வேதனையா, நெருக்கடியா, இன்னலா, பட்டினியா, ஆடையின்மையா, எடரா, சாவா? எதுதான் நம்மை பிரிக்க முடியும்? எதுவுமே நம்மை பிரிக்க முடியாது. அப்படியே வாசித்து பாருங்க. இன்றைக்கு மட்டும் இல்ல, வீட்டுல போயிட்டு வாசிப்பாரு. இந்த நம் மீது வைத்த அன்பிலே கடவுள் எந்த அளவுக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் சொன்னால், இந்த அன்புக்கு எதிராக யார் வந்தாலும் நம்மை ஒன்று செய்ய முடியாது. நாம் சந்திக்கின்ற எந்த போராட்டமும், அது உடல் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, உயிர் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, பொருள் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, அதை சுற்றி இருக்கின்ற சுற்றுத்தார் சார்ந்த எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, யாராலும் இந்த அன்பிலிருந்து நம்மை பிரிக்க முடியாது. Praise the Lord. Praise the Lord. சொல்லிட்டு முப்பத்தி எட்டாவது வசனத்துல என்ன சொல்றார் பாருங்க தொடர்ந்து, வாழ்வோ சாவோ, வானதூதரோ ஆட்சியாளரோ, நிகழ்வனவோ வருவனவோ, வல்லமை மிக்கவையோ உன்னதத்தில் உள்ளவையோ ஆழத்தில் உள்ளவையோ, வேறெந்த படைப்பும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக அருளப்பட்ட கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது. Praise the Lord. Praise the Lord. அன்புக்குரியவர்களே, அதற்கு என்ன உத்தரவாதம்? இதுதான் உத்தரவாதம். இது நற்கருணையான உத்தரவாதம். வேற எதுவும் உத்தரவாதம் கிடையாது. யாராலும் அழிக்க முடியாத, யாராலும் அபகரிக்க முடியாத ஒரு அன்பின் சாட்சியமாக தான் இந்த நற்கருணை இருக்கிறது. எனவே இந்த நற்கருணை பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் இறைவன் இந்த அன்பினால் நிரப்பி திருத்தந்தை விரும்புகின்றபடி இந்த அன்பின் சாட்சிகளாக நாம் வாழ முயற்சி செய்வோம். இயேசு கொடுத்த கட்டளை அது ஒன்றுதான். தோரா என்று சொல்லப்படுகின்ற பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ஐந்து புத்தகங்களுடைய சாராம்சங்கள் எல்லா யூதர்களும் படித்திருந்தார்கள். இயேசு அதையெல்லாம் ஓரமாக கட்டி வைத்து விட்டு ரெண்டே ரெண்டு கட்டளை, நான் புதியதொரு கட்டளை கொடுக்கின்றேன். இது பழைய ஏற்பாட்டில் இருந்தாலும் கூட இயேசு மீண்டும் சொல்லுகிறார் புதியதொரு கட்டளை என்று சொல்லி. ஏன்? இந்த அன்பின் கட்டளை எப்படி வாழ்வது என்று செயல்படுத்தியவர் அவர். எப்படி தன்னை முழுமையாக அர்ப்பணித்து, தன்னை முழுமையாக பலியாக அர்ப்பணித்து அவர் அன்பை வாழ்ந்து காட்டினார். திருத்தந்தை இந்த சுற்றுமடலே தி லெக்ஸி தே என்ற சுற்றுமடலும் அதெல்லாம் சொல்லுகின்றார். இந்த அன்பினால் நிரப்பி பெற்றவர்களாக நாம் அன்பை பகிர்ந்தளிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இன்னும் ஒரு சில நாட்களிலே தவக்காலத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். தவக்காலத்தில் பல தவ முயற்சிகளை மேற்கொள்ளுவோம். ஜெபம் செய்வோம், தவம் செய்வோம். ஆனால் அதோடு சேர்ந்து தானம் செய்வோம். எதை தானம் செய்வோம்? அன்பினை பகிர்ந்தளிப்போம்.
கண்டிப்பாக நீங்கள் உடல் உறுத்தல் செய்து பிடி அரிசி செய்ய, தாய்மார்கள் பிடி அரிசி எடுத்து வைத்து அரிசியை சேமித்து வைப்பீர்கள். தவக்கால உண்டி வாங்கி வை-, வைத்து அதிலே சேகரித்துக் கொண்டிருப்பீர்கள். இப்படிப்பட்ட உடலை சார்ந்த செயல்களோடு சேர்ந்து அன்பை நிதர்சனமாக்குகின்ற செயல்களிலே ஈடுபடுவோம். எத்தனை பேர் குடும்பத்துல அன்போடு இருக்கிறோம், எத்தனை பேருடைய சகோதர சகோதரிகளோடு பேசாம இருக்கிறோம், அண்ணன் தங்கச்சிகளோடு, அப்பா பிள்ளைங்க. இந்த தவக்காலம், இந்த வருடத்துடைய தவக்காலம் அன்பின் ஆண்டினாக இருக்கின்ற இந்த தவ இந்த தவக்காலம் உறவுகளை மேம்படுத்துகின்ற, ஆண்டவருடைய அன்பை பகிர்ந்தளிக்கின்ற மனநிலை நமக்கு தரட்டும். இந்த ஆண்டு அதோடும் சிறப்பாக பிரான்சிஸ் அசிசியாருடைய ஆண்டாக திருத்தந்தை அறிவி அறிவித்திருக்கின்றார். கடந்த ஜனவரி மாதம் பத்தாம் தேதியிலிருந்து அடுத்த வருடம் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வரையிலே இது பிரான்சிஸ் அசிசியாருடைய ஆண்டு. அன்புக்கு சாட்சியாக வாழ்ந்த ஒரு மாபெரும் மனிதர். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் உள்ள வாடினன் சொன்னார். தாயுமானவருடைய உள்ளத்தை பெற்றிருந்தவர். காக்கை சிறையில் நந்தலாலா உன்னை கரியனும் கரியனிடம் தோன்றுவதே நந்தலாலா, பார்க்கும் நிறங்கள் எல்லாம் நந்தலாலா உன்னை பார்க்கும் என்று தோன்றுதே நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா உன்னை தீண்டும் என்று தோன்றுதே என்று சொல்லி பாரதியாருடைய அந்த இயற்கையை நேசிக்கின்ற, எல்லாரையும் எல்லா உயிரையும் நேசிக்கின்ற மிக ஆயிரம் வாசன விதயம் கொண்ட புனிதர் தான் அசிசியார். அவருடைய ஆண்டாக இந்த ஆண்டு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டில் இந்த தவக்காலம் நம்முடைய உள்ளங்களை விசாலப்படுத்த வேண்டும். நம் உள்ளத்தில் இருக்கின்ற காயங்களை குணமாக்க வேண்டும். அன்பு செய்ய நாம் அதிகமாக முயற்சி எடுக்க வேண்டும். ஜெபம் செய்யுங்கள், சிலுவைப்பால் செய்யுங்க, வெள்ளிக்கிழமை கண்டிப்பா போவீங்க. அதோடு சேர்ந்து யாரோடெல்லாம் நாம் அன்பாக இல்லை, யாரையெல்லாம் அன்பு செய்வது நமக்கு கஷ்டமாக இருக்கிறது, யாரையெல்லாம் மன்னிக்காமல் இன்னும் பகைமை பாராட்டி கொண்டிருக்கின்றோம் என்று வரிசைப்படுத்துங்கள். அவர்களுக்காக செபியுங்கள், அவர்களை மன்னியுங்கள், அவர்களோடு மீண்டும் உங்கள் அன்பின் உறவை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய மிக அற்புதமான அன்பின் காணிக்கையாக இறைவனுக்கு இருக்க முடியும். இந்த அசிசியாருடைய ஆண்டிலே இயற்கையை நேசிப்போம், உடன் இருப்பவர்களை நேசிப்போம், இந்த சமூகத்தை நேசிப்போம். திருத்தந்தை அந்த சுற்றுமடையில சொல்லும்போது ஏழைகளை நேசிப்போம். நாமும் ஏழைதான், இருந்தாலும் கூட நம்மை விட ஏழைகளாக இருக்கின்றவர்களை நேசிப்போம். அவர்களுடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்காக நம்மாலான பொருளுதவி மட்டுமல்ல, நேரத்தை செலவிடுவோம். ஏழைகள் என்று சொல்லி சுற்றுமடையிலே மூன்றாவது எண்ணிலே யாரெல்லாம் ஏழைகள் என்றும் திருத்தந்தை வரிசைப்படுத்துகின்றார். பொருளாதாரத்திலே ஏழை, கல்வியிலே ஏழை, அரசியல் அதிகாரம் இல்லாதவர்கள் ஏழை, ஆன்மீகத்திலே ஏழையாக இருக்கின்றவர்கள், உறவுகள் இல்லாமல் இருக்கின்றவர்கள், நோயிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றவர்கள், இப்படி ஏழைகளை அவர் நாம் நினைக்கிறபடி வெறும் பொருள் இல்லாதவர்களை மட்டும் ஏழைகள் அவர் சொல்லவில்லை. மாறாக எல்லா விதத்திலும் ஏழைகள், ஆன்மீகத்தில் ஏழையாக இருக்கின்றவர்கள். எத்தனை பேர் நம்முடைய பங்கிலே கோவிலுக்கு வர கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை பேருடைய குடும்பங்கள் தாறுமாறாக இருக்கிறது. நாம் வந்து இங்கு ஜெபித்து விட்டு மட்டும் போதாது, நாம் திரும்பி செல்கின்ற பொழுது இந்த அன்பின் சாட்சிகளாக வாழ நாம் எடுக்கின்ற முயற்சிகள் உறவுகளை மேம்படுத்தி செய்வோம். முதலில் நம்ம குடும்பத்தில் இருக்கிற பகைமையை நீக்குவோம். யாரெல்லாம் பேசாம இருக்கிறீங்களோ இந்த தவக்காலம் முடிவதற்குள்ளாக நீங்கள் ஒப்புரவாக வேண்டும்.
அவர்களை மன்னியுங்கள். கண்டிப்பாக மன்னித்து உடனே கை கோத்து நடந்து போ போங்கன்னு சொல்லல. அவங்களை மீண்டும் பகைமை பாராட்டாதீர்கள். நல்லதொரு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது அவர்களுக்கு உதவி செய்ய முன்வாருங்கள். அதே போன்று அவர்கள் செய்கின்ற குற்றங்களை பெரிதுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதை பாராட்ட, அவருடைய நலவைகளை பாராட்ட முயற்சி செய்யுங்கள். நேரத்தை செலவிடுங்கள். செல்போன்ல மூணு மணி நேரம் பார்த்துக்கிறது பதிலா ஒரு முப்பது நிமிஷம் ஒரு வயசானவங்களை போய் சந்திக்க பாருங்க. உங்க பிள்ளைகளை கூட்டு போங்க. எத்தனை பிள்ளைங்க இன்றைக்கு பழகுவதற்கு கஷ்டப்படுறாங்க. ஏன் பழகிறதுக்கு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கல. சின்ன வயசுல இருந்தே போனை கொடுத்து சாப்பாடை எதிர்க்கு வச்சுட்டு எதனா பண்ணிக்கடான்னா சாப்பிடுறப்போ பேச கூட அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. அன்பு செய்வதில் மிக சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருந்த நாம், அன்பு செய்வதை மிக சுலபமாக செய்து கொண்டிருந்த நாம் இன்றைக்கு அது ஒரு பெரிய சுமையாக கருதி கொண்டிருக்கிறோம் இல்லையா? நிறைய வீடுகளுக்கு போகிறோம், ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த பிள்ளைங்களுக்கு பேச தெரியல, பெரியவங்களை பார்த்து வணக்கம் சொல்ல தெரியல. ஏன்? அவன் வீட்டுல இருந்து அப்படியே பழக்கமாயிடுச்சு. ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை இருந்ததால செல்லம் என்ற பெயரிலே, அதை வளர்க்கின்றோம் என்ற பெயரிலே பிள்ளைகளை அழித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அவர்கள் ஆன்மாவை சிதைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அன்பு செய்கின்ற அவர்களை திறந்து நீங்கள் வறண்டு செய்ய போக செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த தவக்காலம் அதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டட்டும். அன்பு செய்ய சொல்லிக் கொடுங்கள். மற்றவருடைய கண்ணீரை பார்க்க அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். மற்றவருடைய துயரத்தை அவர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். நீங்க போங்க, மதர் தெரேசா கான்வென்ட்டுக்கு பையனை போக சொல்லிட்டு இருக்காதீங்க, ஸ்கூல்ல கூட்டு போவோம்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்க போங்க. கிறிஸ்டி, நீங்க போய் ஃபர்ஸ்ட்ல பாருங்க. எனக்கு தெரிஞ்ச பேர் ஒருத்தர் அங்க, அதனால சொன்னேன். இந்த பக்கம் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச பேர் வின்சென்ட்ல இருக்காங்க, ஒரு ஒருத்தரா சொல்லிடலாம். நீங்க போங்க, பிள்ளைங்களை கூட்டு போங்க, உங்க வீட்டுல இருக்கிறவங்களை கூட்டு போங்க. பக்கத்து வீட்டுல இருக்கிற மதத்தை தேடாதீர்கள், அவர்களுடைய மன வேதனையை பாருங்கள். யார் வேதனை இருக்காங்க அவங்கள்ட்ட போய் பாருங்க, பேசுங்க. உங்க பிள்ளைங்களை கூட்டு போங்க, அன்பு செய்ய சொல்லிக் கொடுங்கள். உங்கள் பிள்ளைகள் உங்கள் வீட்டில் இருக்கின்ற பெரியவர்களை மதிக்கின்றார்களா பாருங்க. யாரோடு எல்லாம் சண்டையா இருக்கிறீங்க, நீங்க போய் பேசாம பிள்ளைங்களை அனுப்புங்க. இந்த தவக்காலம், இந்த வருடத்தினுடைய தவக்காலம் அன்பை புதுப்பிக்கின்ற ஒரு காலமாக, because he has loved you. Delixite, அவர் உங்களை அன்பு செய்திருக்கின்றார், நம்மை அன்பு செய்திருக்கின்றார். அந்த அன்பு நமக்கு முழுமையாக வாய்க்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அன்பின் கட்டளைகள் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். அவ்வாறு வாழ்வதற்கு வேண்டிய அருளையும் ஆற்றலையும் உங்களை ஆண்டவர் புதுப்பிக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் இந்த அரும்படை இல்லத்தினுடைய ஆசிரியம் தந்து தொடர்ந்து இறைவன் உங்களை அன்பால் நிரப்ப வேண்டும் என்று, உங்கள் அன்பை புதுப்பிக்க வேண்டும் என்று வாழ்த்தி ஜெபிக்கின்றேன். ஆமென்.